ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் Gokul My Family லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவரும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் நலமா நல்லா இருக்கீங்களா? யாருமே வரல லைவுக்கு. ஒருத்தர் கூட யாரு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கம். 3 பேர் இருக்கிறீங்க, ஒரு கமெண்ட் கூட பண்ணல. ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் வருதா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் பண்ணுங்க பார்ப்போம். ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய். அப்பா இப்போ தான் வந்தது. ஹாய் செந்தமிழ் செல்வன், நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஜெயக்குமார், ஹாய், நல்லா இருக்கீங்களா? I am fine, how are you? நானும் நல்லா இருக்கேன். I am fine. Hi Jayakumar, how are you? ம், அப்படியா? இணையாத இரு இதயங்கள் குட் நைட். என்ன இணையாத இரு இதயங்கள், வந்த உடனே குட் நைட் சொல்கிறீங்க. ஹாய் விஜயா, விஜயகுமார், ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவுக்கு வரீங்க. அப்படியே மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். எஸ், அப்படியா? ம், you look very cute baby. ம், சரி. What colour are you? Senthamizh Selvan, கருப்பு, கருப்பு colour. Like done. Hi Jayakumar, thank you. Like போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதெல்லாம் மறக்காமல் ஒரு லைக்கு போடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் போடுங்க. ஹாய் விஜயகுமார், எந்த ஊர் நீங்கள்? மணிகண்டன், ஹாய் மணிகண்டன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா?
ஹாய் மணிகண்டன். சாப்பிட்லையா? ஏன் சாப்பிடல? என்னாச்சு? சாப்பிடுங்க மணிகண்டன். ஏன் சும்மா கிடக்குறீங்க சாப்பிடாம? வாங்கரா? ஃபீவரா? I am not feeling well. ஃபீலிங்கா? Not feeling. Feeling எதுவும் இல்லையா? தமிழில் கமெண்ட் பண்ணு. ஹாய் மணிகண்டன், தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. I am not feeling வெல்னா என்ன? ஃபீலிங்காக இருக்கீங்களா? அதனால சாப்பிட்லையா? இல்லை என்ன ஃபீலிங்காக இருக்க வேண்டான்னு சொல்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க? ம். You are commenting only in Tamil. Okay, சரி, ஓகே மணிகண்டன். சாப்பிட்லன்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக போய் மறக்காமல் சாப்பிடுங்க. நைட்டு சாப்பிடாம இருக்கக்கூடாது. நைட்டு சாப்பிடாம இருந்தால் சாமி வந்து கண்ணு குத்திரும், சரியா? அதனால் சாப்பிடாம இருக்கக்கூடாது. மறக்காமல் போய் சாப்பிட்றீங்க. ஓகே. Your self language அப்படியா? சரி, ஓகே.
ஹாய் ஸ்ரீ ராஜசேகர், எப்படி இருக்கிறீங்க? நலமா? I only now Tamil language. Tamil language இது பண்ண அனுப்ப முடியாதா? சரி, ஓகே, பரவாயில்ல விடுங்க. அனைவரும் ஒரு லைக் போடுங்க. மூணே பேர் தான் லைக் போட்டீங்க, மற்றவங்களாம் ஏன் போடல? ஏத்த தூக்கம் வருதா? ம். ஹாய் ஸ்ரீ ராஜசேகர், நான் நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
காசி போட்டு இந்த மாசம் போடுறாங்க போட்டுக்கிறா.
ஆ. ஹாய், அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்துட்டு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாம் நலமா? சாப்பிட்டாச்சா? கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ம், சரி சரி. ம், ஆ சரி அத்தை. இல்லை வேண்டாம். சாத்தி.
காற்று வரல வரல.
ஆ சரி.
கட்டி ஒட்டி.
ம். How are you? I am fine. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் தான் என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறீங்க. ஏன் பேசுவதில்லை? ம்? ஒன்னா ரெண்டா சொல்லு சொல்லு. Hi sister. Maharajan hi sister. Hi Maharajan, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நாலே பேர் தான் வந்திருக்கீங்க. ஹாய் மகாராஜன் சிஸ்டர், என்ன மறந்துட்டீங்களா? மறந்துட்டீங்களா? ஹாய் மகாராஜன், எந்த ஊர்? உங்களெல்லாம் யாரும் மறக்கல, நீங்கள் தான் எல்லாம் என்னை மறந்துட்டீங்க. இதில் லைவ் போடுறதுனால. ஆமாம், அப்படியே ஆகட்டும். ஹாய் மகாராஜன், திருநெல்வேலியா? திருநெல்வேலி மகாராஜா, சாப்பிட்டீங்களா? திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா, திருப்பதிக்கே லட்டு தந்த சாமிடா. ஹோட்டல் வச்சுருக்கோம்னு சொன்னோம்ல. சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நானும் சாப்பிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. இப்போ நான் கோகுல் மை ஃபேமிலியிலேருந்து இன்பமான லைவுக்கு போகிறேன். ஸ்வீட் குரு ஹார்ட்.
இன்பமான லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். இதை வியூவர்ஸே வர மாட்டேங்குது. அதில்னா வியூவர்ஸ் வரும், நிறைய பேர் வருவாங்க. அவங்கக்கிட்ட நம்ம பேசிக்கலாம். சரியா? ம், பாய் பாய். இன்பமான வாழ்க்கைக்கு வாங்க மகாராஜன். இன்பமான லைவுக்கு வாங்க மகாராஜன்.